சுவிட்சர்லாந்தில் உள்ள விஞ்ஞானிகள் குழு கடலுக்கு அடியில் மர்மமான ஒரு மூழ்கிய உலகத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த ஆராய்ச்சி சுவிட்சர்லாந்தின் லுகோனோவில் உள்ள சுவிஸ் தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்தில் உள்ள பிஸ்டைன் என்ற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி செய்யப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த மர்மமான இடங்கள் சுமார் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நம் பூமியின் மேற்பகுதி உருவாகும் போது உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதாவது இந்த குழுவானது பூமியின் உட்புறத்தின் உயர் தெளிவுத்திறன் மாதிரியை உருவாக்க நில அதிர்வு தரவை பயன்படுத்தியுள்ளது. இதுவரை தெரியாத இவை நம் பூமியின் ஆழ்மண்டலத்தில் சுமார் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ஆழத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவை பழமையான டெக்டோனிக் தகடுகளாக இருக்கலாம் அல்லது மிக பழைய கண்டங்களின் எச்சமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். விஞ்ஞானிகள் நம் பூமியில் நில அதிர்வுகள் ஏற்படும் போது அந்த அதிர்வுகள் எப்படி பயணிக்கின்றன என்பதை ஆராய்ந்த போது இதனை பற்றிய விவரங்கள் வெளியே வந்துள்ளது. நம் பூமியில் பில்லியன் ஆண்டுகளாக நிலப்பரப்புகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. டெக்டோனிக் தட்டுகள் நகர்ந்து அது எர்த் மேண்டல் என்று கூறப்படும் மண்டலத்திற்குள் ஆழத்திற்குள் இறங்கியிருக்கலாம் என்றும், அல்லது ஒரு காலத்தில் நம் பூமியின் மேற்பரப்பாக இருந்த இந்த பகுதிகள் மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகளால் அழிந்து போயிருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். இந்த மர்மமான இடங்களை பற்றிய விரிவான தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள்.